Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், இன்னைக்கு அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கிய கொடுத்த ஒரு நபர். ஆனா இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள்ல நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்பது மிக மோசமாக நடப்பதை பார்க்க முடியுது. சமீபத்துலதான் உச்சநீதிமன்றம் ஆளுநர்களுடைய அதிகாரத்தை கேள்வி எழுப்பி அவர்களுக்கு காலக்கெடு விதிச்ச தீர்ப்பெல்லாம் பார்த்தோம். ஆனா அந்த தீர்ப்பு வந்த பிறகுமே ஆளுநர்கள் திருந்துவதாக தெரியவில்லை. நம்மளுடைய மாநில ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்கள் மதுரையில ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை கோஷம் எழுப்ப சொல்கிறார். அதே போல கேரள ஆளுநர் உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் எப்படி ஏற்கிறது, அப்புறம் நாடாளுமன்றம் இருக்கு, சட்டமன்றம் இருக்கு, அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தணும்னா அது நாடாளுமன்றம் தான் திருத்தணும், நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார்?
நம்ம ஆளுநர் செய்யறது ரொம்ப அக்கிரமங்க. அதாவது ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், அங்க வந்து ஒரு விழா, மாணவர்களுக்கான பேச்சு போட்டி பரிசு. அதே காலேஜில் நானும் பேச்சு போட்டிகளில் பரிசு எங்க கல்லூரி காலகட்டத்தில் வாங்கியிருக்கேன். அதுல தவத்திரு குன்றக்குடி அடிகளார்லாம் கலந்துட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா குன்றக்குடி அடிகளார் பெயர்ல நிறுவப்பட்ட சுழற்கேடயம் அது. ஆனா அவங்க யாருமே வந்து அந்த பேச்சு போட்டிகள்ல மாணவர்களுக்கு வாழ்த்துறையெல்லாம் வழங்கும் போது இது மாதிரி மத ரீதியான உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அதற்கான இடம் இல்லை. பொதுவாக மாணவர்கள் மத்தியில பேசும்போது கல்வியோட முக்கியத்துவம், மாணவர்களை எப்படி சிறப்பாக படிக்கணும், எவ்வளவு ஒழுக்கத்தோட இருக்கணும், கட்டுப்பாடோட இருக்கணும், இப்படிதான் எல்லாருமே பேசுவாங்க. ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கோஷம் வந்து போர் கோஷம், அதை கூட நம்ம ஆளுநருக்கு தெரியல. அதாவது கம்பராமாயணத்திலே அது இருக்கு. ஆளுநர் பெருசும் சிலாகிக்கிற கம்பராமாயணத்தை அவர் முழுமையா படிக்கல. கம்பராமாயணத்துல ஜெய் ஸ்ரீராம்ங்கிற ராமன் பெயரை சொல்லி போர் கோஷம் என்னன்னா, ஒரு யுத்தம் நடக்கும்போது இயல்பாக இரண்டு அணியை சேர்ந்த வீரர்களும் ஏதாவது ஒரு கோஷம் வச்சிருப்பாங்க. மதராசி அடி குத்து கொல்லு, இது வந்து நம்ம மதராஸ் ரெஜிமெண்டோட கோஷங்க. இப்படி எப்பவுமே இருக்கும் அது. ஜெய் ஸ்ரீராம் அப்படியான ஒரு கோஷம். அப்புறம் ராவண யுத்தத்துல வெற்றி கண்டதாக வால்மீகி எழுதின பிறகு அதை ஜெய் சீதாராம்னு மாத்தியெல்லாம் ரொம்ப பல பல வருடங்கள் ஆயிடுச்சு. அதாவது அதுக்கு பிறகு ஜெய் சீதாராம் தான். மோடி அவர்களே சமீபத்துல ஒரு 2-3 இயர்ஸ் பேக்கு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வேண்டாம், அது வந்து யுத்த கோஷம், ஜெய் சீதாராம் அதுதான் வந்து வெற்றி கோஷம்னு அவரே சொல்லியிருக்காரு. இது பலருக்கும் தெரிந்த உண்மைதான். ஆளுநர் வந்து அது ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்னார்னு எனக்கு புரியல. யாருக்கு எதிராக போர் தொடுக்கணும்னு சொல்றாரு? ஆளுநருக்கு எதிராக போர் தொடுக்கணும்னு சொல்றாரா? அது போக அது ஒரு கல்வி நிறுவனம், அந்த கல்வி நிறுவனத்துல அப்படியான ஒரு கோஷம் 3 முறை உச்சரியுங்கள்னு சொன்னது, இதெல்லாம் வந்து ரொம்ப அக்கிரமம். இந்த ஆளுநர் ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் இருக்கிறாரு. அவரோட நடத்தை காரணமா தான் பிரசிடென்ட்டுக்கே ஒரு தலைக்குனிவு மாதிரி ஆயிடுச்சு. பெரிய அகில இந்திய சர்ச்சைங்க. இது பற்றி நம்ம நிறைய தடவை இது பற்றி பேசியிருக்கிறோம். அகில இந்திய சர்ச்சை. இப்ப கேரளா ஆளுநர் சொல்றாருன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படி நேரடியாலாம் விமர்சிக்க முடியாது. அதற்கான வழிமுறை என்னன்னா ரிவ்யூ பெட்டிஷன் போடுறதுதான்.
ரிவ்யூ பெட்டிஷன் பிறகு கியூரிட்டி சைடுக்கு போகலாம். இது ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு பயன் இல்லை. என்ன காரணம்னா சேம் பெஞ்சுக்கு தான் அது போகும். சேம்பர் ஆர்டர்னு சொல்லுவாங்க. அது ஓப்பன் கோர்ட்ல வந்து அது வராது, சேம் பெஞ்சுக்கு போகும். கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டுக்கு போறது அப்படின்னு முடிவு பண்ணா அது ரூட்டு வேற. இப்போதைக்கு நம்ம கிடைக்கிற தகவல் சீராய்வு மனு போட போறோங்கிற தகவல் தான் கிடைக்குது. அரசியல் சாசன அமைப்புக்கு மாத்திரமா வேண்டாமா, அது ஒரு பெரிய கேள்வி. அது பொதுவாக வந்துங்க நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட லோயஸ்ட் அதை தொடங்குற இடம் எதுன்னா 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான். ஹைகோர்ட் வந்து சிங்கிள் ஜட்ஜு, சுப்ரீம் கோர்ட் வந்து 2 ஜட்ஜு. 2 ஜட்ஜு வந்து கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஜென்ரலா அது வந்து 3 ஜட்ஜு கிட்ட போகணும், இல்லை 5, இல்லை ஃபுல் பெஞ்சு, இல்லை லார்ஜர் பெஞ்சு, இப்படிதான் போகணும். இந்த கேள்வி எப்படி அரைஸ் ஆச்சு, இது கான்ஸ்டியூஷனுக்குள்ள எப்படி வந்துச்சு அப்படின்னா முக்கிய காரணம் ஆளுநர் ரவி தான். ரவி வந்து அவரோட அரசியல் சாசன கடமையை செய்ய தவறினார். இப்ப ஜெய் ஸ்ரீராம் கோஷத்துல அரசியல் சாசன கடமையிலிருந்து அவர் மீறுறாரு, அபகீர்த்தி, அரசியல் சாசனத்துக்கு இழுக்கு. இவர் தொடர்ந்து அப்படிதான் இருக்கிறாரு. இவரோட பிரச்சனை காரணமா தான் இன்றைக்கு வந்து இது ஒரு அரசியல் சாசன நெருக்கடி மாதிரி தெரியுது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டே இப்படியான விதிகளை எல்லாம் வகுத்தா அப்புறம் சட்டம் ஒன்றெல்லாம் எதுக்கு? எனக்கே கூட அந்த கன்சர்ன் உண்டுங்க. சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தி நீதிமன்றங்கள் புதிய விதிமுறைகளை உருவாக்கும் போது அரசியல் சாசனம் மாற்றப்படுதில்லை. அதுல அது வந்து சரியாங்கிற கேள்வி எனக்கு உண்டு, ஒரு வழக்கறிஞராகவும் உண்டு. நான் அன்னைக்கு கூட அதை வந்து நியூஸ் 18 தொலைக்காட்சியில் அதை நான் பதிவு பண்ணேன். ஓய்வு பெற்ற நீதியரசர் வள்ளிநாயகம் வந்து அவருமே அந்த கன்சர்னை வெளிப்படுத்தினாரு. ஆனா அதுக்கு யார் காரணம்? யார் காரணம்னா ஆளுநர் தான். இவரோட ஒரு மதிகெட்ட தன்மை, அன்பிகமிங் ஆஃப் கவர்னரா இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எழுதப்பட்ட விதிகளை தாண்டி மரபு இருக்கு, மரபுப்படி அவர் நடக்கணும். ஆனா அவர் நடக்கல. ஆனா இன்னமும் அவர் வந்து பதவியில நீடிச்சுக்கிட்டே இருக்காரு. டென்யூரும் முடிஞ்சு போச்சு அவருக்கு. அண்ணாமலை கூட பதவியை விட்டு எடுத்துட்டாங்க, டென்யூர் முடிஞ்சிருச்சு. ஆளுநர் வந்து டென்யூர் முடிஞ்ச பிறகு அவர் பதவியில நீடித்துட்டு இருக்கிறாரு. அப்ப கையாலாகாத மத்திய அரசும் தான் காரணம்.
சார், இப்போ இந்த தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டு 2 நாட்களுக்கு பின்பும் கூட அதை அபிஷியலா வெப்சைட்ல ஏற்றாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெப்சைட்ல வந்து ஏற்றப்பட்ட உடனே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அரசிதழில் வெளியாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ முதலமைச்சர் அவர்கள் துணைவேந்தர்கள் அழைத்து ஒரு மீட்டிங்கை போட இருப்பதாக அறிவிச்சிட்டாரு. ஏப்ரல் 16ஆம் தேதி தலைமைச் செயலகத்துக்கு வந்து ஒட்டுமொத்த துணைவேந்தர்களும் பதிவாளர்களும் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இப்படியான சச்சரவுகள் நடந்துச்சு. ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் தான் துணைவேந்தர்களை அழைத்து மீட்டிங் போடுவதாகட்டும் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அந்த அதிகாரம் என்பது முதலமைச்சருக்கு மாறும்போது இது ஆளுநர் அவருக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுத்துக்கிறாரா? இது ஆளுநர் ரவி அவர்கள் எப்படி பார்ப்பார்?
அடிப்படையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிடணும்னாங்க, யூனிவர்சிட்டி ஆக்ட் மொத்தம் முதல்ல நமக்கு இந்தியாவில் சுதந்திரத்துக்கு முன்னாடி 1850களுக்கு பிறகு வந்த 3 யூனிவர்சிட்டி ஆக்ட், அது Bombay university act, Calcutta university act, Madras university act. இந்த 3 ஆக்ட் வரும்போது சுதந்திர இந்தியாவில் பிரிட்டிஷ் ராஜ்யம், கவர்னருக்கு வந்து எல்லா அதிகாரங்களும். அப்போ உயர்கல்வி தொடர்பான பல்கலைக்கழகங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது இயல்பாக கவர்னர் வந்து வேந்தரா இருந்தார். அதாவது சகல அதிகாரங்களும் பொருந்திய வேந்தர். ஏன் காரணம், கவர்னர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். இரட்டையாட்சி முறை வந்தபோது கூட ஒரு பெயரளவுக்கு தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அவர்கள் அடங்கிய மந்திரி சபை எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் British India Act, government of India ஆக்ட்னு சொல்லுவோம், 1935. அதுதான் வந்து சட்டக்கல்லூரி, எந்த சட்டக்கல்லூரிலையும் ஒரு அடிப்படை பாடம், எந்த சட்டத்துறையிலையும் எந்த சட்ட படிப்புலையும். அதுலேயும் அது அப்படியே கன்டினியூ ஆச்சு. சுதந்திர இந்தியா வரும்போது நம்ம கான்ஸ்டியூஷன் கொண்டு வரும்போது பழைய பிரிட்டிஷ் மரபுகள் உடைக்கப்பட்டு விட்டன. ஏன்னா நம்ம பிரசிடென்ட்டுக்கு வந்து நம்ம செரிமோனியல் ஹெட்டுங்கிற அந்தஸ்து கொடுத்துட்டோம். முப்படைகளின் தளபதி தான், ஆனாலும் அலங்கார தலைவர் தான். அப்போ பிரசிடென்ட் எப்படி முடிவு எடுக்கிறாரு? மத்திய மந்திரி சபையின் ஆலோசனைப்படி. அப்போ பிரசிடென்ட் உயர்ந்தவரா பிரதமர் உயர்ந்தவரா? இது பாபு ராஜேந்திர பிரசாத் காலத்துல இந்த கேள்வி வந்துருச்சு. நேருவுக்கும் அவருக்கும் உரசல்கள் ஏற்படும் போது, பிரதமர் நேருவுக்கும் முதல் ஜனாதிபதிக்கும் உரசல்கள் ஏற்படும் போது இந்த லீகல் கொஸ்டினை பெரிய சட்ட மேதைகள் அல்லாடி கிருஷ்ணாமையங்கார் போன்ற பெரிய சட்ட மேதைகள் தீர்த்து வைக்கும் போது சுதந்திர இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் படி எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் என்று சொல்லியாச்சு. ஜனாதிபதி ரப்பர் ஸ்டாம்பான்லாம் அவர் கேட்டாரு. ஆமா ரப்பர் ஸ்டாம்ப் தான் அப்படின்னு அது மறைமுகமா அப்படி சொல்லப்பட்டு விட்டது. அப்போ ஜனாதிபதியோட ரோலு, கவர்னரோட ரோலு, இதுல கவர்னரோட ரோல் நம்ம பழைய இதை மாற்றவே இல்லைங்க. அதாவது அப்படியே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட், நான் படிச்சது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தான் அப்போ. அப்புறம் தான் மதுரை யூனிவர்சிட்டி வருது. மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட் என்னவோ அதை அப்படியே வந்து நம்ம காப்பி டவுன் பண்ணி மதுரை யூனிவர்சிட்டி ஆக்ட் கொண்டு வந்துடும். மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட் பழைய பிரிட்டிஷ் ஆக்ட் என்னவோ அதுதான். அப்போ வேந்தருக்கான அதிகாரம் கவர்னருக்கு அப்படின்னு அது ஆயிருது. அப்போ கான்ஸ்டியூஷன் படி பார்த்தீங்கன்னா கவர்னருக்கு எங்கேயுமே அதிகாரம், மற்ற அதிகாரம் எதுவுமே கிடையாது. ஆனா யூனிவர்சிட்டியில வந்து வேந்தருங்கிற பதவிக்கு அதிகாரம் வந்துருச்சு. இது வந்து நமக்கு சரியான விஷயம் இல்லை. இது ரொம்ப காலமா பேசிட்டு வரோம். அப்புறம் புதிய பல்கலைக்கழகங்கள் மாநிலங்கள் உருவாக்கும் போது இதை மாற்றி துணைவேந்தர்களாக துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரம் இல்ல வேந்தர், இதெல்லாம் வந்து மாநில பொறுப்புல, அதாவது மாநில முதல்வர்கள் இப்படி கொண்டு வந்துட்டோம். நம்ம இதுல இசை பல்கலைக்கழகம் அப்படித்தான் இருக்கு. அப்போ இந்த நம்ம 10 மசோதாக்கள் நிலுவையில் இருந்த மசோதாக்கள்ல ஒரு மசோதா ஜெயலலிதா பேரு மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு, அதே அதிமுக அதை கூட சரியா கவனிக்கலையா என்னன்னு தெரியல. அது வரவேற்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு 10 மசோதா அரசு இதழில் வெளியாயிருக்கும் போது பாத்தீங்கன்னா மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பேர் அதுவும் இருக்கு. அதிமுக வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனா அந்த இவ்வளவு முக்கியமான நேரத்துல அவங்க bjp யோட போய் கூட்டணியில இருக்காங்க. பெரிய ஒரு வரலாற்று பிழை அது. இப்போ வேந்தர் என்பவர் யார்? கவர்னர் தான் இப்பவும்.
இந்த புதிய சட்டத்திருத்த இப்ப அரசிதழில் அமல்படுத்தப்பட்டிருக்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அத வந்திருக்கிற இந்த சட்டங்களும் வேந்தர் தான். ஆனா கவர்மெண்ட்டுக்கான அதிகாரம் என்ன அப்படின்னா துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம், பல்கலைக்கழகத்தோட இன்டர்னல் நிர்வாகங்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கான அதிகாரமா மாறிடுச்சு. எனவே சட்டங்களை வந்து உடனே அரசிதழ் பண்ணிட்டு துணைவேந்தர்கள் மாநாட்டை அரசாங்கம் கூட்டுது. அரசாங்கத்தோட தலைவர் யார் அப்படின்னா முதலமைச்சர். இது அப்படி போகுது. அப்போ கவர்னர் இப்ப என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவாருன்னா அவரு கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில ஒரு தொந்தரவு கொடுப்பாரு தான் நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னா வேந்தருங்கிற பதவி இன்னமும் இருக்கு. அந்த வேந்தர் யாருன்னா கவர்னர் தான். வேந்தருக்கான அதிகார பறிப்பு என்பது துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான விதிகள் வெளியிடுதல், இப்படித்தான் அந்த அதிகார பறிப்பு வருது. அப்ப அவர் போட்டியா ஒரு கூட்டம் கூட்ட மாட்டாருன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாதுங்க. இதுல வந்து என்ன பிரச்சனை வரும்? பல்கலைக்கழகங்களோட நிர்வாகம் பாதிக்கப்படும், மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படும். அப்போ இந்த அதிகார போட்டியினால ஒரு தலைமுறை வந்து எதிர்கால தலைமுறைகளே பாதிக்கப்படுற அபாயம் இருக்கு. எத்தனை பல்கலைக்கழகங்கள் என்ன பட்டமளிப்பு விழா நடத்தலன்னு நினைக்கிறீங்க? பல்கலைக்கழகங்களை ஏன் வந்து இப்ப அண்ணா பல்கலைக்கழக மேட்டர் வந்து ஏன் பெரிய சிக்கலா மாறிச்சு? துணைவேந்தரே கிடையாது. கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகம் பொறுப்பு துணைவேந்தர் தான், அதாவது ரிஜிஸ்ட்ராரே துணைவேந்தரா நீடிக்கிறாரு. இப்படி பல பல்கலைக்கழகங்கள், சில இதுல சிண்டிகேட் குழு வந்து பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்குது. இப்ப இது எல்லாத்தையும் நம்ம களைய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். எனவேதான் நாளை மறுநாள் கூட்டம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஆனாலும் இந்த ஆளுநரை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இவர் வந்து எப்போதுமே வந்து ஒரு ஆகாத வழிக்கு வழிகாட்டுறவர் தான். நீங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷமா இருந்தாலும் சரிதான், இல்ல வந்து நாளை மறுநாள் நடைபெறுகிற கூட்டத்துக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுக்கணும்னு நினைச்சாலும் அவர் செய்யக்கூடியவர் தான். ஆனால் இதை வந்து தடுத்து நிறுத்தி கவர்னருக்கு அவரோட உரிய இடத்தை காட்ட வேண்டியது, அல்லது அவர் ஒத்து வரலைன்னா வேற கவர்னரை மாற்ற வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கு. அது ஏன் சும்மா இருக்கு அப்படிங்கிறதா எனக்கு புரியல.
சார், நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தீர்ப்பை எதிர்த்து ரிவ்யூ பெட்டிஷன் போட்டோம் அப்படின்னா அது வந்து சேம் பெஞ்சுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்ப சேம் பெஞ்சுக்கு போகும்போது அந்த தீர்ப்பு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை ஆளுநருடைய அந்த தீர்ப்பு வந்து நிறுத்தி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கேரளா ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, அரசு பெஞ்ச் ஒண்ணு இது விசாரிக்கல, இந்த பெஞ்ச் தான் விசாரிக்கிறாங்க, அங்க உங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாது அப்படின்ற வார்த்தைகளெல்லாம் அவர் ஆளுநரே பயன்படுத்தும் போது அதை ஒன்றிய அரசும் அதே வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஆனா இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்க ஜுடிஷியல் ஓவர் ரீச் எதுவுமே பண்ணல அப்படின்றதையும் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்? ஆளுநர் தீர்ப்பு நிறுத்தப்படுமா அல்லது இருக்குமா?
மேண்டமஸ் என்பது ஒரு உச்சநீதிமன்றத்துல 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல தான் அது வரும், வேற வழி கிடையாதுங்க. மேண்டமஸ்ல எழுப்பப்பட்டுள்ள கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றத்தின் இருக்கை வந்து விடை தேடியது. அது ஜுடிஷியல் ஓவர் ரீச்னு சொல்ல முடியாது. அந்த விடை தான் இப்ப நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை பற்றிய வியாக்கியானங்கள் இன்னும் நிறைய இருக்கும். இதுல நுணுக்கமான வியாக்கியானங்கள் நீங்க எவ்வளவுதான் தீர்ப்பு படிச்சு பார்த்தாலும் அது மேலோட்டமா தான் இப்ப நம்ம பேச முடியும்.
அப்போ சட்டத்தின் பார்வை வந்து ரொம்ப மாறுபடும். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவேன், சட்டத்தின் பார்வை, சட்டத்தின் கீழ், சட்டத்தின் முன், மூணு கூறு அதுல இருக்கு. இதை வந்து மிகப்பெரிய கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் தான் இதுக்கு விளக்கங்கள் கொடுப்பாங்க. இப்போதைக்கு இதுல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் பிரசிடென்ட், அதாவது கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்குமான வித்தியாசம். கவர்னர் வந்து சில மசோதாக்களை நேரடியாக அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியும். குடியரசுத் தலைவர் அப்படி அனுப்ப முடியாது இல்லையா? அந்த மாதிரியான ரோல் குடியரசுத் தலைவர் கிடையாது. அப்போ மாநிலங்கள் சட்ட முன்வடிவை கொண்டு வருது. இந்த சட்ட முன்வடிவு ஒரு மாநில ஆளுநரால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படுகிறது. குடியரசுத் தலைவர் எப்படி பரிசீலனை செய்வார்? இந்த சட்ட முன்வடிவு இந்தியாவின் அரசியல் சாசனத்துக்கு விரோதமா இருக்கா, அல்லது மத்திய அரசாங்கத்தின் சில சட்டங்களுக்கு வந்து அது விரோதமா இருக்கா, இல்ல வந்து மாநிலங்கள் வந்து தங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை செயல்படுத்துகின்றனவா, இந்த பரிசீலனை தான் வரும். ஆனா மத்திய மந்திரி சபை ஒரு சட்ட முன்வடிவை தங்களுக்குள்ள விவாதிச்சு அப்போ பாராளுமன்றத்துல நிறைவேற்றி அது குடியரசுத் தலைவருக்கு போகும்போது குடியரசுத் தலைவருக்கு அந்த கேள்வி வராது. என்ன காரணம் அப்படின்னா, இந்தியா முழுவதுக்குமான ஒரு அரசு, இந்தியா முழுவதுக்குமான ஒரு லோக்சபா, ராஜ்யசபா, ஒரு பார்லிமெண்ட் அமைப்பு, அது வந்து ஒரு விஷயத்தை நிறைவேற்றி அனுப்பும் போது தலைவருக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கும். என்னன்னா மீண்டும் ஒரு முறை இதை வந்து திருப்பி விவாதிங்கன்னு அவர் அனுப்பலாம், அல்லது உச்சநீதிமன்றத்தின் கருத்தை கேட்கலாம். இதை தாண்டி கவர்னருக்கு இருக்கிற சில ஃப்ரீடம் கூட குடியரசுத் தலைவருக்கு கிடையாது. ஆனா இப்போ என்ன ஆகுது, இந்த தீர்ப்புல குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து காலக்கெடு வந்துருது. டைம் லைன்ல குடியரசுத் தலைவர் வராங்க. அப்ப அந்த இடம் வந்து ஒரு நெருடலான இடம். அதை எப்படி தாண்ட போறோம்னு நமக்கு தெரியல. ஆனா இது இன்றைய தேதிக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். சரி, ஒரு கான்ஸ்டியூஷன் நம்ம வந்து கொண்டு வரும்போது இந்தியா இருந்த நிலைமை வேற, சுதந்திரம் ஆயிருந்தோம், பல 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள், ஒற்றுமையான ஒரு இந்தியான்னு நம்ம சொல்ல முடியும். பிரிட்டிஷ் இந்தியாங்கிறது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பிறகு கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ அவுரங்கசீப் பற்றிய பல தகவல்களோ இல்லைன்னா சர்ச்சைகளோ தமிழ்நாட்டில் இருக்காது, கேரளால இருக்காது. ஏன்னா நாடு அவ்வளோ பெரிய நாடு. ஆனா கான்ஸ்டியூஷன் நம்ம வந்து கொண்டு வந்து இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ மாநிலங்களோட அபிலாஷைகள் கூடிருச்சு, மொழிவாரி மாநிலம் வந்துருச்சு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து அந்த மாநிலத்தோட மக்களை வந்து ஆற்றுப்படுத்த வேண்டிய கடமை வந்துருச்சு. ஆஸ் அ சிட்டிசன் நம்ம வந்து Indian citizen, but as a resident நம்ம யாரு? தமிழ்நாடு ரெசிடென்ட். அப்ப ரெசிடென்ட்டுக்கு சிட்டிசனுக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு? ஏன்னா ரெசிடென்ட் ஓட்டு போடுறாங்க தமிழ்நாட்டுல. சிட்டிசனா நீங்க வந்து ஓட்டு போடுறீங்களா, தமிழ்நாட்டோட வாக்காளரா நீங்க ஓட்டு போடுறீங்களா?
வாக்காளராக தானே ஓட்டு போட முடியும். நீங்க தமிழ்நாட்டு ஓட்டை வந்து கேரளாவில் கொண்டு போட முடியாதுல்ல. அப்போ நீங்க தமிழ்நாட்டுல வந்து பல தேவைகள் இருக்கும், சில ஆசைகள் இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு வந்துருது. அதுக்கு இடைஞ்சலா வந்து ஆளுநர் இருக்க முடியாது. இதெல்லாம் இந்த ஒரு 75 வருஷத்துல நம்ம படிப்படியா மாறி இருக்கோம். இப்ப நமக்கு உண்மையிலேயே ஒரு புதிய அரசியல் சாசனம் தேவை. அது ஒரு பெரிய காலக்கெடு. இந்த புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குற முயற்சியில உச்சநீதிமன்றம் என்ன பங்களிப்பு தருதுன்னா, அரசியல் சாசன வியாக்கியானங்கள் கொடுப்பதன் மூலமாக சில விஷயங்கள் வந்து இது அரசியல் சாசனத்துக்கு புறம்பானது, இப்ப ஆளுநர் அதிகாரம், இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டைம் ஃப்ரேம் வேணும், இன்டெஃபினிட்டான டைம் ஃப்ரேம் இருக்க முடியாது, இப்படியெல்லாம் கொடுக்கும்போது சில விஷயங்கள் அது குடியரசுத் தலைவருக்கு சேர்த்து அமைஞ்சிருது. இந்த இடம் வந்து எதனால் ஏற்பட்டதுன்னா ரவியால ஏற்பட்டது, அவரோட முரண்டுத்தனமான செய்கைகளால் ஏற்பட்டது. அது ஒன்று. ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு ரிவ்யூ பெட்டிஷனா இது போகும்போது என்ன விளை வரும்? ரிவ்யூ பெட்டிஷன் சீராய்வு மனு தாங்க. எல்லாத்தையும் படிச்சு பார்த்தோம் சரியா தான் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு ஜட்ஜு, அதுல வேற டிசென்ட் வர்றதுக்கு, டிசென்ட் வந்தா மூணாவது ஜட்ஜி தான் வரணும், வழி இல்லை. ஒரு ஜட்ஜி ஆத்தர் பண்றாரு அவ்வளவுதான், மற்றபடி இரு நீதிபதிகளோட தீர்ப்பு தான். அப்போ அதுக்கு அதே பெஞ்சில் வந்து நீங்க ரிவ்யூ ஃபைல் பண்ணும்போது 100% என்ன வரும்? நாங்கள் படிச்சு பார்த்தோம், இதுல வந்து எங்களுக்கு எந்த கோளாறும் தெரியல, இல்ல வந்து மைனரான ஏதாவது மாறுதல்கள் இருந்தா அந்த மாறுதல்கள் ஜட்ஜ்மெண்ட்டையே மாற்ற மாட்டாங்க. அப்போ அடுத்த கட்டமா போகணும். உச்ச நீதிமன்றத்துல அடுத்த கட்டமான ரிக்வெஸ்ட், அதாவது சிஜே பெஞ்சில் போய் அவங்க மத்திய அரசு வந்து ஃபைல் பண்ண வேண்டியது வரும். அது ஒரு பெரிய காலகட்டம் பிடிக்கிற விஷயம். அதுக்குள்ள இதெல்லாம் தாண்டி வந்துடும். ஏன்னா அதுக்காக தான் இவங்க அரசிதழில் உடனே வெளியிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே மாறிடும், யூனிவர்சிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே மாறிடும். ஒரே ஒரு ப்ராப்ளம் இதுல என்ன அப்படின்னா, ஏற்கனவே காலாவதியான மசோதா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மசோதாவுக்கு இப்போ உயிர் வருது. தீர்ப்பை படிச்சு பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இப்போ உதாரணமா நம்மளோட நீட்டு வந்து இதே இதுக்குள்ள போய் மாட்டுது. என்னன்னா ரெண்டாவது தடவை திருப்பி அனுப்புற அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை. அவர் ரெண்டாவது தடவை அனுப்பிட்டாரு சார். அதாவது ஒரு மேட்டர், அந்த மேட்டர் வந்து சட்ட முன்வடிவா மாறி ஆளுநர்கிட்ட போகுது. ஆளுநர் வந்து அதை வந்து திருப்பி அனுப்பிட்டாரு. அதே இது திருப்பியும் இன்னொரு தடவை வந்து சட்டமன்றம் நிறைவேற்றி அவருக்கே அனுப்புனா அவர் அதை கையெழுத்து போட்டு தான் ஆகணும். உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, அதான் உண்மை. அப்போ அப்படி கையெழுத்து போடாம அவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பும்போது பிரசிடென்ட் திருப்பி அதை வந்து அதை சரியா பரிசீலனை செய்யாம, அதாவது இந்த சட்ட மீறல் இருக்கு அப்படின்னு பரிசீலனை செய்யாம இங்க அனுப்பும்போது இந்த தீர்ப்பின்படி அந்த மசோதாவுக்கு உயிர் வருது. அதாவது அதுவும் சட்டமாக நிறைவேற்றியதாக தான் பொருள் கொள்ளணும். இது எப்படின்னாங்க, ரெண்டு விஷயம். Not in accordance with law அப்படிங்கிறது ஒரு விஷயம், எரேனியஸ் இன் லா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். Not in accordance with லான்னா சட்டத்துக்கு பொருந்தலாக இல்லை, பொருத்தமாக இது இல்லை, சட்டப்படி இல்லை, அது வேற விஷயம். எரேனியஸ் இன் லா சட்டப்படி பெரிய தவறுங்க இது, அது வேற விஷயம்.
இப்போ இதுல எல்லாமே என்ன வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றம் எரேனியஸ் இன் லாங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. நான் இஸ்ட் எரேனியஸ். அப்போ இதை வந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இது மாறி இருக்குங்க. அப்போ குடியரசுத் தலைவரோட இப்போ நீட்டுங்கிறது இந்த தீர்ப்பின்படி பார்த்தா நம்ம நிறைவேற்றி அனுப்பிய நீட்டு மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்ததாகத்தான் பொருள். எப்படி 10 மசோதாவும் நம்ம அரசிதழில் வெளியிட்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டோமோ அதே மாதிரி தான் இதையும் செய்யணும். ஒரே ஒரு விஷயம்தான் என்னன்னா, 10 வந்து இந்த நம்ம இந்த பெஞ்சு முன்னாடி போட்ட ரிட்டுல 10ம் நம்ம குறிப்பிட்டிருக்கோம், 1 2 3ன்னு. நீட்டு குறிப்பிடலை. ஆனா சட்டம் எப்படி அதை சொல்லுது அப்படின்னா, 10ங்கிற நம்பர் அது முக்கியம் இல்லை. என்னன்னா இல்லஸ்ட்ரேட்டிவ் எக்ஸாஸ்டிவ்ங்கிற ஒரு பிரின்சிபிள்ங்க. சில விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக நம்ம சொல்லி கேட்கறது, சொல்லி கேட்கும்போது கிடைக்கிற நிவாரணம் எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். அதான் எக்ஸாஸ்டிவ். அதாவது ரிலீஃப் வந்து இல்லஸ்ட்ரேட்டிவ் கிடையாது, எக்ஸாஸ்டிவ். நான் வந்து ஒரு நிவாரணம் உங்களுக்கு கொடுத்துட்டேங்க, அந்த நிவாரணம் வந்து அதுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா இல்லை. எதற்காக நிவாரணம் தரப்பட்டதோ அந்த காரணங்கள் எது எதுக்கெல்லாம் பொருந்துமோ அதுக்கும் பொருந்தும். இதைத்தான் இல்லஸ்ட்ரேட்டிவ் எக்ஸாஸ்டிவ்ங்கிற பிரின்சிபல் விளக்குது. இப்போ இவ்வளோ பெரிய விளக்கங்கள் வந்து எப்படி இதை அடுத்த கட்ட நகர்த்த போறாங்க, இல்லை ஒரேடியா ரவியை பலி கொடுத்துட்டு அந்த பலிபீடத்தோட வந்து இதை முடிக்க போறாங்களா, இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க வேண்டிய விஷயம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.